இன்றைக்கி நம்ம சிலுவை யுத்தங்கள் தொடரில் ஒரு சமய, சமூக, ஒரு அரசியல் பார்வைங்க. சிலுவை யுத்தத்தில் முதல் சிலுவை யுத்தமும் அதன் படிப்பினைகளும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த படையை அந்த இந்த படையை அதாவது முதலாவது சிலுவை போர் நடந்த ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து, அதாவது கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நடந்தது. இந்த படையை வந்து போப்பரசரே நடத்தி வைத்தார். அதன் தலைமை பொறுப்புகள் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களிடமும் தளபதிகளிடமும் ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சேவையாளர்கள் என்று மில்லியன் கணக்கில் உள்ளடக்கியிருந்த இந்த படையில் பிரெஞ்சுக்காரர்கள் தான் அதிகமாக காணப்பட்டாங்க. இதில் ஏறத்தாழ ரெண்டு லட்சம் போர் வீரர்கள் இருந்தாங்க. கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கோடை காலத்தில் ஐரோப்பாவுடைய பல பாகங்களிலிருந்தும் புறப்பட்ட சிலுவை வீரர்களின் குழுக்கள் கான்டன்டினோப்பல் கான்டன்டினோப்பல் ஊடாக முஸ்லீம் சிற்றரசான செல்ஜூக்கிய ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த சின்ன ஆசியாவை, அதாவது ஏசியா மைனரை சென்று அடைந்தது. இவ்வாறு பெரும் படைகளாக திரண்டு வந்த சிலுவை வீரர்கள் பாஸ்பரஸ் அணையை கடந்து ஆசியாவுனில் ஆசியாவில் நுழைஞ்சாங்க. செல்ஜூக்கிய சுல்தானின் தலைநகரான நிசிபைனை நோக்கி முன்னேறினார்கள். தனித்தனி தலைவர்களுக்கு கீழ் வந்த இந்த படையினர் வந்து கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அந்த நகரத்தையே முற்றுகையிட்டாங்க. அந்த நேரத்தில் செல்ஜூக்கிய சுல்தான் கலீஜ் அர்சலான் என்று சொல்லக்கூடிய தனது அவர் வந்து தனது ராஜ்யத்துடைய கிழக்கு எல்லையில் ஏற்பட்ட குழப்பத்தை அடக்கிறதுக்கு பெரிய படை ஒன்றை நடத்தி சென்றிருந்தார். சிலுவை வீரர்கள் வந்து அத்துமீறி நுழைவதை கேள்விப்பட்டதும் உடனே நாட்டுக்கு திரும்பிய அவர் அவங்களோடு பெரிய மோதலில் ஈடுபட்டார். ஈடு கொடுக்க முடியாமல் மலைப்பகுதியை நோக்கி பின்வாங்கினார். பின்பு அங்கு வாழ்ந்த மக்களால் அந்த நகரம் ரோம அரசரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து அந்தாக்கியா நகரை நோக்கி சிலுவை வீரர்கள் முன்னேறினாங்க. சுமார் ஒன்பது மாத காலம் முற்றுகைக்கு பின்னர் ஹிஜ்ரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பலாத்காரமாக நாட்டில் நுழைஞ்சாங்க. இந்த வெற்றியை தொடர்ந்து அங்கே வந்து பத்தாயிரம் முஸ்லீம்களை கொன்று குவித்தாங்க. தொடர்ந்தும் முஸ்லீம்கள் சொல்லாத துன்பங்களை எதிர்கொண்டாங்க இவங்களால். ஸோ குடிசை முதல் மாளிகை வரை ஒவ்வொரு இருப்பிடமும் கொலை பீடமாக ஆக்கப்பட்டது. சிறிய தெருக்களும் சரி, பெரிய வீதிகளும் சரி, மனித ரத்தம் ஆறாக ஓடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. அந்தாக்கியா நகரில் படுகொலை செய்யப்பட்ட மனித உயிர்களின் மிக குறைந்த எண்ணிக்கையே பத்தாயிரம் என்று வள வரலாற்று ஆசிரியர்கள் சையத் அமீர் அலி அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அந்தாக்கியா நகரிலிருந்து முன்னேறிய சிலுவை வீரர்கள் வந்து கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் சிரியாவுடைய பல நகரங்களையும் கைப்பற்றினாங்க. வெறியோடும் வஞ்சகத்தோடும் அந்த நகருக்குள் நுழைந்து நுழைந்த இந்த சிலுவை வீரர்கள் எதிர்பட்ட முஸ்லீம்களை எல்லாம் கொலை செஞ்சதோடு வீடுகளை சூறையாட ஆரம்பித்தாங்க. தீயிட்டு கொளுத்துனாங்க. முஸ்லீம் பெண்களும் குழந்தைகளும் அடிமைகளாக பிடிக்கப்பட்டார்கள். இங்கு கொல்லப்பட்டவருடைய எண்ணிக்கையே ஒரு லட்சம் என குறிப்பிடப்படுகிறது வரலாற்று நூல்களில். ஸோ அதன் பிறகு சிலுவை வீரர்கள் படை வந்து ஜெருசலத்தை நோக்கி நகர்ந்துச்சு. அப்போ அந்த பகுதி வந்து ஃபாத்திமிய ஆட்சியின் கீழ் இருந்தது. ஃபாத்திமியர் என்பது அப்பாசிய ஆட்சியின் கீழ் ஆட்சி செஞ்ச முஸ்லீம் சிற்றரசு. இந்த ஃபாத்திமி ஆட்சியின் கீழ் தான் இருந்தது. நாற்பது நாட்கள் தொடர்ந்து கடுமையான முற்றுகைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் ஜெருசலேம் ஆக்கிரமிக்கப்பட்டது. ஒரு மாதத்துக்கும் அதிகமாக நீடித்த இந்த முற்றுகையில் தமது வழக்கமான இழி செயலில் இவர்கள் ஈடுபட்டார்கள். இந்த சிலுவை வீரர்கள் நாற்பது நாட்களுக்கு பிறகு அந்த நகரத்தை வெற்றி கொண்ட இந்த பாதகர்கள் அங்கும் கண்களில் பட்ட எல்லாரையும் இரக்கமின்றி கொன்று குவிச்சாங்க. பாதைகளில், வீடுகளில், பள்ளிவாசல்களில் என்று எல்லா இடத்துலையும் இருந்த முஸ்லீம்களை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள் என்று எதையுமே பார்க்காம அனைவரையும் கொன்று குவித்தார்கள். ஒரு காட்டுமாண்டித்தனமாக நடந்தார்கள். பைத்துல் முகத்தஸை வந்து கைப்பற்றிய சிலுவை வீரர்கள் வந்து அந்த மஸ்ஜிதுக்கு எந்தவித மதிப்புமே கொடுக்கல. மிகவும் மோசமான காட்டுமிராண்டித்தனமான முறையில் நடந்து கொண்டாங்க. பைத்துல் முகத்தஸை அண்டி இருந்த முஸ்லீம்கள் அனைவரையும் ஈவிரக்கமின்றி கொன்றாங்க. இந்த நிகழ்வை பற்றி வரலாசிரியர் இப்னு கல்தூன் தனது நூலில் சொல்கிறாரு, பைத்துல் முகத்தஸை கைப்பற்றிய பிரெஞ்சுக்காரங்க கூட அந்த பிரதேசத்தை வந்து அழித்தொழிக்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. அதிகமான முஸ்லீம்களை கொன்றாங்க. பள்ளிவாசலில் தஞ்சம் புகுந்திருந்த இமாம்கள், உலமாக்கள், தொழுகையாளிகள், நல்லடியார்கள் ஆகியோர்கள் அனைவரையும் கொல்லப்பட்டார்கள். இவ்வாறு பலி எடுக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையே எழுபதாயிரத்தை விட அதிகமானது என்று அவங்க சொல்கிறாங்க. இந்த உண்மையை சிலுவை வீரர்களின் வரலாற்று ஆசிரியர்கள் கூட மறைக்கலை, அவங்களும் இப்படி தான் முன்மொழிகிறாங்க. ஸோ பைத்துல் முகத்தஸ் பிரதேசத்துக்குள்ளே சிலுவை வீரர்கள் நுழைஞ்ச பிறகு அந்த பிரதேசம் கண்ட பயங்கர கொலை சம்பவத்தை வில்லியம் சூரி என்பவர் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். எப்படின்னா, கொலையுண்ட முஸ்லிம்களுடைய இரத்த பெருக்கினால உருவான பெரிய கொலைக்களம் சிலுவை வீரர்களிடையே பயத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியது. இன்னும் ஒரு சிலுவை யுத்த வரலாறு வரலாற்று ஆசிரியர் வெல்ஸ் என்பவர் அந்த நிகழ்வை வந்து விவரிக்கிறார். அந்த கொடூரமான கொலைகள் நடந்த அன்று நான் அந்த தூ தூய பிரதேசத்துக்கு சென்றபோது சிலுவை வீரர்களால் மேற்கொள்ளப்பட்ட அந்த பாதக நடவடிக்கைகளால் நகருக்குள் நகருக்குள் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா கொலை செய்யப்பட்டவர்களின் ரத்தம் முழங்கால் அளவுக்கு பெருகி இருந்தது என்று கூறுகிறார்கள். இவ்வாறு பைத்துல் முகத்தஸை கைப்பற்றியது சிலுவை வீரர்களின் நடவடிக்கையில் முக்கிய வெற்றியாக கண கணக்கிடப்பட்டது. ஆனால் இந்த காட்டுமிராண்டித்தனமான தமது சொந்த பிரதேசங்களுக்கு சென்றபோது கோலாகலமாக விழா எடுத்து வரவேற்கப்பட்டாங்க அவங்களாம். திரும்பி சென்ற சிலுவை வீரர்கள் சொன்ன சம்பவ கதைகள் அப்பிரதேச மக்களுக்கு கிழக்கு பிரதேசம் நோக்கி இன்னொரு படை நடத்தி நடத்துவதற்கு தூண்டு தூண்டியது. அது சிரியா பிரதேசத்தில் பைத்துல் முகத்தஸ், அந்தாக்கியா, திருப்போலி, ரஹா ஆகிய நான்கு பிரதேசங்களிலும் சிலுவை வீரர்கள் உருவாக்கப்பட்டதோடு யுத்த தீயும் அணைந்திருந்தது. ஸோ கிபி ஆயிரத்தி நூற்றி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ரெண்டாம் தேதி சிசேரியா நகரம் சிலுவை வீரர்களால் முற்றுகையிடப்பட்டது. ரெண்டு வாரத்தில் அவங்க வந்து அந்த நகரத்தை கொள்ளையடித்து தமது வழக்கமான மிருகத்தனத்தை வெளிப்படுத்தினாங்க. அவங்க செய்த பாதகங்களின் பயங்கரத்தை கண்டு அவங்களுடைய தளபதிகள் கூட பயந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த நகரத்தின் பெரிய பள்ளிவாசலில் மிக கொடூரமாக முஸ்லீம்கள் பழிவாங்கப்பட்டாங்க. கருணையை எதிர்பார்த்து அந்த பள்ளிவாசல் உள்ள அடைக்கலம் புகுந்திருந்த முஸ்லீம் ஆண்களும் சரி பெண்களும் சரி பள்ளிவாசலுடைய தரை வந்து ஒரு இரத்த களமாக மாறும் வரை படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று சிலுவை வரலாற்று ஆசிரியர் ஸ்டீஃபன் ரன்சிமன் அவர்கள் குறிப்பிடுறாரு. ஸோ இந்த வெற்றிகளின் பின்னர் ஃபாத்திமி ஆட்சியாளர்கள் பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்கும் முய முயற்சியில் பல தடவை ஈடுபட்டாங்க. இருந்த போதிலும் அவங்களுடைய முயற்சிகள் யாவும் சிலுவை வீரர்களால் இலகுவாக முறியடிக்கப்பட்டன. இஸ்லாமிய அரசு ரொம்பவே பலவீனமாக அப்போ இருந்தது அந்த காலகட்டத்தில். அத்தோடு ஜாஃபா, ஹைஃபா, திருப்போலி, சிடோன் போன்ற பிரதேசத்திலையும் சிலுவை வீரர்கள் கைப்பற்றப்பட்டாங்க. சுமார் பதினைந்து ஆண்டுகள் நடைபெற்ற யுத்தத்தின் விளைவாக சிரியாவின் கரையோர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இரண்டு நகரங்களை தவிர ஏனைய நகரங்கள் அனைத்தையும் சிலுவை வீரர்கள் வந்து கைப்பற்றினாங்க. ஸோ முதலாவது சிலுவை போருக்கும் இரண்டாவது சிலுவை போருக்கும் இடையே உள்ள காத காலப்பகுதி பார்த்திங்கன்னா முஸ்லீம்களிடையே காணப்பட்ட பிரிவு மனப்பான்மை, ஒற்றுமை இல்லாத தன்மை, உள்நாட்டு பிரச்சனைகளே முதலாவது சிலுவை போரில் ஏற்பட்ட தோல்விக்கான முக்கிய காரணமாக சொல்லப்படுதுங்க. ஸோ அப்பாசிய ஆட்சியின் வீழ்ச்சியை தொடர்ந்து செல்ஜூக்கிய முஸ்லீம்கள் வந்து ஆட்சியின் சிதைவை தடுத்து நிறுத்த முயன்றாங்க. என்றாலும் அவங்களுடைய பிற்பட்ட ஆட்சியாளர்கள் நிலமானிய முறையின் கீழ் ராஜ்யத்தை கூறுபட ஆரம்பித்ததும் அவங்களுடைய பலம் குன்றத் தொடங்கியது. மேலும் முஸ்லீம்கள் அரசியலில் காணப்பட்ட குறுநில ஆட்சி முறை, நிர்வாக சீர்கேடுகள், அதிகார போட்டிகள் முஸ்லீம்கள் தமது மேற்கு பிரதேசங்களில் சில பகுதிகளை சிலுவை வீரர்களிடம் பறிகொடுக்க வழிவகுத்தது. இந்த விஷயங்கள் எல்லாம் மேலும் வந்து ஸோ இந்த அளவுக்கு கொடுமைகள் நிகழ்ந்தது. இது கான்ட்ராஸ்ட்டாக அப்படியே நீங்கள் பார்க்கலாம். சலாவுதீன் அய்யூபி அவர் பைத்துல் முகதஸை க கைப்பற்றும் போது, அவர் வந்து ஜெருசலேத்தை கைப்பற்றும் போது எந்த அளவுக்கு கருணையாக நடந்து கொண்டார்கள். சிலுவை வீரர்கள் எவ்வளோ மோசமாக தம்மிடம் நடந்து கொண்டாலும் அல்லாவுக்கு பயந்து நபிகளாருடைய சுன்னாவை பின்பற்றி எந்த அளவுக்கு கருணையாக நடந்தார்கள் என்பதை நம்ம போன வகுப்புகளில் சலாவுதீன் அய்யூபி அவங்களுடைய வரலாறுல நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டுத்துக்கும் மலைக்கும் மடுவுக்கும் நடுவில் உள்ள வித்தியாசமாக இருக்குது. காரணம் அவங்களிடம் இருந்த அந்த தௌஹீத், அவங்களிருந்து இந்த அந்த நபிகளாருடைய வழிமுறை, நபிகளார் காட்டி தந்த கருணை, இது எல்லாம் தான் அவங்கள வந்து முஸ்லீம்களை கருணையாளர்களாக இருக்க வச்சது சிலுவை வீரர்களிடம்.